தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் கடலூர் மாவட்ட அளவிலான 19வது செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு மின்கழக தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கடலூர் மாவட்ட அளவிலான 19 செயற்குழு கூட்டம் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் கோட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தங்க தளபதி திராவிடம் மாடல் ஆட்சி சிறப்பான தொழிலாளர் நலன் காக்கும் வகையில் செயல்படுத்தியதற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஒப்பந்த தொழிலாளர்களை பணியமர்த்த நடவடிக்கை எடுக்க கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதுபோன்று 7 தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் மாநில துணை பொதுச் செயலாளர், கடலூர் மாவட்ட திட்ட செயலாளர் கே. வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் திட்ட தலைவர் ஸ்ரீதர், திட்ட பொருளாளர் ஜனார்த்தனன், திட்ட துணைத் தலைவர் சங்கர் வெங்கடேசன் பழனிவேல், இணைச் செயலாளர் சிவகுமார் கண்ணன் மணி, சிறப்பு தலைவர் ராஜமோகன், கோட்டை செயலாளர்கள் ரூபேந்திரன், ஸ்ரீதர், நக்கீரன், பழனிவேல், ரமேஷ், தாமோதரன், சிங்காரவேல் மற்றும் அமைப்பு செயலாளர்கள் கபிலர், வெங்கடேசன், சுரேஷ்குமார் மற்றும் அனைத்து நகர, கோட்ட, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக திட்ட அமைப்பாளர் மணிகண்டன் நன்றியுரை கூறினார்.
வருகின்ற எங்கள்.